முகநூல் நேரலை வாயிலாக உங்களிடையே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஜூலை 23 மாஞ்சோலை தொழிலாளர்களின் வீரவணக்க நாள். ஆண்டுதோறும் தாமிரபரணி நதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மலர் தூவி களப்பலியான தோழர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டும் ஜூலை 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகளுக்கென காவல்துறையினர் நேரம் ஒதுக்கியிருக்கிறார்கள். நண்பகல் வேளையில் விடுதலை சிறுத்தைகளுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 12 மணிக்கெல்லாம் நாம் நெல்லையில் காவல்துறையினர் குறிப்பிட்ட இடத்திலே திரண்டு 1 மணி அளவில் அங்கே அஞ்சலி செலுத்த திட்டமிட்டிருக்கிறோம். நெல்லை மாவட்ட தோழர்கள், குறிப்பாக மாநகர் மாவட்ட செயலாளர்கள் முத்துவளவன் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். நான் புதுதில்லியில் இருப்பதனால் அந்த நிகழ்விலே நேரில் வந்து பங்கேற்க இயலாத நிலை உள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 21, அதாவது நேற்று தொடங்கியிருக்கிறது. ஆகவே கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் முன்னணி தோழர்கள், தென் மாவட்டங்களை சார்ந்த மூத்த பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். வன்னியரசு, கனியமுதன், மு. கலைவேந்தன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் தாமிரபரணி நதியில் மலர் தூவும் வீரவணக்க நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். ஆகவே தென் மாவட்டங்களை சார்ந்த இயக்கத்தின் முன்னோடிகள், மூத்த தோழர்கள், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் அதில் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
மாஞ்சோலை தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராடினார்கள். நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திப்பதற்காக நடத்தப்பெற்ற பேரணியின் போது காவல்துறை நடத்திய கொடூரமான தாக்குதலில் விக்னேஷ் என்கிற சிறுவன் உட்பட 17 பேர் உயிரிழந்த கொடூரம் அரங்கேறியது. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் என்றால் அது மாஞ்சோலை தொழிலாளர்களின் படுகொலை என்பதை நாம் ஓங்கி உரத்து குரல் எழுப்பியும் கூட அந்த தொழிலாளர்களின் நலன்களை நம்மால் பாதுகாக்க இயலவில்லை என்பது பெரும் துயரமாகும். எனதருமை தோழர்களே, என்றாலும் கூட உரிமைக்காக குரல் கொடுத்து களப்பலியான தோழர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்த வேண்டியது நம்முடைய அரசியல் கடமைகளுள் முதன்மையானது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் தென் மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் மட்டுமல்லாமல் வாய்ப்புள்ள தோழர்கள் அனைவருமே தமிழகம் தழுவிய அளவில் தாமிரபரணி நதிக்கு செல்ல வேண்டும். அங்கே மலர் தூவி வீரவணக்கம் செலுத்த வேண்டும். காவல்துறையினர் எத்தகைய வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறார்களோ அந்த வழிகாட்டுதல்களின்படி தோழர்கள் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும், கட்டுப்பட்டு கடமையாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மாஞ்சோலை தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து களப்பலியான 17 பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். திருச்சிராப்பள்ளியிலே நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியின் தீர்மானங்களை விளக்கி ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த அறிவிப்பு செய்து இயக்கத் தோழர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். சில மாவட்டங்களில் தலைமையிலிருந்து அறிவிக்கப்பெற்ற பேச்சாளர்களை கொண்டு இதனை ஒருங்கிணைக்க வேண்டும். ஆங்காங்கே மாவட்ட அளவில் தோழமை கட்சிகளின் மாவட்ட பொறுப்பாளர்களையும் இதிலே இணைத்துக் கொள்ளலாம்.
அந்த மாநாட்டு பேரணி, அதாவது இந்த பெருந்திரள் பேரணி தீர்மானங்களை துண்டறிக்கைகளில் அச்சிட்டு மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். அந்த பொதுக்கூட்டத்தில் 12 தீர்மானங்களையும் முன்னணி பொறுப்பாளர்களை கொண்டு வாசிக்க வேண்டும். ஒரு தீர்மானத்திற்கு ஒருவர் என்கிற பெயரில் 12 பேருக்கு அந்த வாய்ப்பை தர வேண்டும். தீர்மானங்களை வரவேற்புரைக்கு பிறகு வாசிக்க வேண்டும். அதனையொட்டி சிறப்பு விருந்தினர்கள் பேச வேண்டும். சிறப்பு விருந்தினர்கள் பேசுவதற்கு நேரம் முழுமையாக ஒதுக்க வேண்டும். கட்சியில் உள்ள எல்லா பொறுப்பாளர்களும் கட்டாயம் பேச வேண்டும் என்று கருதக்கூடாது. தலைமை வகிக்கிறவர் சில நிமிடங்கள் பேசலாம், வரவேற்புரையாற்றுகிறவர் சில நிமிடங்கள் பேசலாம். மற்றபடி தலைமையிடத்திலிருந்து அறிவிக்கப்பெற்றிருக்கிற பேச்சாளர்கள் 3 பேர், தோழமை கட்சிகளின் தலைவர்கள் யாரை அழைக்கிறோமோ அவர்கள், இவர்கள்தான் இந்த தீர்மானங்களை விளக்கி பேச வேண்டும். அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அவர்களை காத்திருக்க வைத்துவிட்டு கட்சியில் உள்ள மற்ற பொறுப்பாளர்கள் எல்லாம் கட்டாயம் பேச வேண்டும் என்ற அடிப்படையிலே நேரத்தை விரயமாக்கிவிடக் கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானங்களை விளக்குவது இந்த கூட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். எனவே நிகழ்ச்சி 6 மணிக்கு தொடங்குகிறது என்று சொன்னால் தலைமை உரை ஆற்ற வேண்டும். அதற்கு அவர்களிடம் ஒப்புதல் கேட்காமல், அவர்களுடைய இசைவை கேட்காமல் பெயரை அச்சிடக்கூடாது. அமைச்சர்கள் பங்கேற்பதாக இருந்தால் அவர்களுக்கு முக்கியத்துவம் தந்து முதன்மை இடத்தில் பெயரை அச்சிட வேண்டும். 22 இன்னும் ஒரு வார காலம்தான் இடைவெளி இருக்கிறது. 31ஆம் தேதிக்குள்ளாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க முடியவில்லை, போதிய கால அவகாசம் இல்லை என்று கருதுகிறவர்கள் ஆகஸ்ட் மாதம் ஓரிரு நாட்கள் வேண்டுமானால் அதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகஸ்ட் முதல் வாரத்திற்குள்ளாக தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி முடிக்க வேண்டும் என்று தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மறுபடியும் தோழர்கள், மூத்த தோழர்கள், முன்னணி தோழர்கள், மாவட்ட செயலாளர்கள் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் என்கிற பெயரிலே 25ஆம் தேதி ஒரு போராட்டம் அறிவித்திருப்பதாக வன்னியரசு மூலம் அறிய வந்தேன். தோழர்கள் பொறுத்தருள வேண்டும். அப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதாக இருந்தாலும் கூட மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து பணியாற்றுவதுதான் ஒரு கட்சியின் விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுவதாக இருக்க முடியும். 3 மாவட்ட செயலாளர்களையும் ஒரே நேரத்தில் விமர்சிப்பது, ஒதுக்கி வைப்பது, அவர்கள் இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் தனித்து இயங்குவது கட்சியின் நலன்களுக்கு உகந்ததல்ல. தலைமையின் வழிகாட்டுதலை ஏற்று தோழர்கள் அந்த போராட்டத்தை தற்காலிகமாக தள்ளி வைத்து மேலிட பொறுப்பாளர்களின் வழிகாட்டுதலின்படி மேலிட பொறுப்பாளர்களின் பெயரையும் இணைத்து ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்னணி தோழர்கள் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன். மழைக்கால கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரையில் உள்ளது. சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் மட்டும்தான் நான் சென்னைக்கு வருவேன். வேண்டுகோள் விடுக்கிறேன். தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை பேச வேண்டும் என்றால் என்னுடைய ஒப்புதலை பெற்று அதன் பிறகு புதுதில்லியில் சந்திக்க நான் இசைவு தந்தால் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி சனி ஞாயிறு தினங்களில் சென்னையில் சந்திப்போம், தலைமையகத்தில் சந்திப்போம் என சொல்லி இந்த நள்ளிரவு நேரத்திலும் நான் முன்னறிவிப்பு செய்யாமல் முகநூல் நேரலையில் வந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முன்வந்த நிலையில் உடனடியாக இணைப்புக்கு வந்து என்னுடைய இந்த உரையை செவிமடுத்த தோழர்களுக்கும் பின்னர் என்னுடைய உரையை முகநூல் நேரலை வாயிலாக கேட்க உள்ள தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளாக தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை ஒருங்கிணைந்த மாவட்ட வாரியாக நடத்தி முடிக்க வேண்டும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 2 மாவட்டங்களும் சேர்ந்து 20ஆம் தேதி செங்கல்பட்டு மறைமலை நகரிலே பிரமாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். வருகிற 26ஆம் தேதி மாலை ராணிப்பேட்டையிலே நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்திலும் நான் பங்கேற்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வேலூர், ராணிப்பேட்டை அந்த வட்டாரத்தை சார்ந்த இயக்கத்தோழர்கள் 26ஆம் தேதி பொதுக்கூட்டத்திற்கு வந்து அதனை சிறப்பிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.